மீண்டும் சிக்கிய திமுக நிர்வாகி ராதிகா சரத்குமார் ஆவேசம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
Chennai கொடுங்கையூரில் கடந்த ஜூன் மாதம் நடந்த பொதுக்கூட்டத்தில் அவதூறாக பேசியதாக திமுக மேடை பேச்சாளர் sivaji krishnamurthy மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராதிகா சரத்குமார் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். பொதுக்கூட்டத்தில் திமுக மேடை பேச்சாளர் sivaji krishnamurthy நடிகையும் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினருமான குஷ்பு குறித்து சர்ச்சையான வகையில் பேசியிருந்தார். அவருடைய இந்த அவதூறு பேச்சு இணையதளத்தில் வெளியாகி சர்ச்சையை கிளப்பியது. எதிர்க்கட்சிகள் உட்பட பல்வேறு தரப்பினர் sivaji krishnamurthy பேச்சுக்கு கடும் கண்டனம் தெரிவித்த நிலையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார். பின்னர் திமுகவின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் sivaji krishnamurthy நீக்கப்பட வேண்டும் என திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் உத்தரவிட்டார். பின்னர் அவர் ஜாமீனில் வெளிவந்தபோது தனது செயலுக்கு வருத்தம் தெரிவித்தாலும் மீண்டும் அவர் திமுகவில் சேர்க்கப்பட்டார். சமீபத்தில் திமுக நிர்வாகி sivaji krishnamurthy மீண்டும் ராதிகா சரத்குமார் குறித்து சர்ச்சையாக பேசியது இணையதளத்தில் வெளியாகி வந்தது. இதற்கு நடிகை ராதிகா சரத்குமார் மற்றும் குஷ்பு தங்களது எக்ஸ் தளத்தில் கடும் கண்டனத்தை தெரிவித்தனர். அதில் சிறைக்கு சென்றும் அவர் திருந்தவில்லை, இவரை போன்ற ஆட்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தனர். இந்நிலையில் பொதுக்கூட்டத்தில் அவதூறாக பேசிய விவகாரத்தில் திமுக நிர்வாகி sivaji krishnamurthy மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நடிகை ராதிகா சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். சென்னை கொடுங்கையூரில் கடந்த ஜூன் மாதம் நடந்த பொதுக்கூட்டத்தில் அவதூறாக பேசியதாக திமுக மேடை பேச்சாளர் sivaji krishnamurthy மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராதிகா சரத்குமார் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். பொதுக்கூட்டத்தில் திமுக மேடை பேச்சாளர் sivaji krishnamurthy நடிகையும் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினருமான குஷ்பு குறித்து சர்ச்சையான வகையில் பேசியிருந்தார். அவருடைய இந்த அவதூறு பேச்சு இணையதளத்தில் வெளியாகி சர்ச்சையை கிளப்பியது. எதிர்க்கட்சிகள் உட்பட பல்வேறு தரப்பினர் sivaji krishnamurthy பேச்சுக்கு கடும் கண்டனம் தெரிவித்த நிலையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார். பின்னர் திமுகவின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் sivaji krishnamurthy நீக்கப்பட வேண்டும் என திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் உத்தரவிட்டார். பின்னர் அவர் ஜாமீனில் வெளிவந்தபோது தனது செயலுக்கு வருத்தம் தெரிவித்தாலும் மீண்டும் அவர் திமுகவில் சேர்க்கப்பட்டார். சமீபத்தில் திமுக நிர்வாகி sivaji krishnamurthy மீண்டும் ராதிகா சரத்குமார் குறித்து சர்ச்சையாக பேசியது இணையதளத்தில் வெளியாகி வந்தது. இதற்கு நடிகை ராதிகா சரத்குமார் மற்றும் குஷ்பு தங்களது எக்ஸ் தளத்தில் கடும் கண்டனத்தை தெரிவித்தனர். அதில் சிறைக்கு சென்றும் அவர் திருந்தவில்லை, இவரை போன்ற ஆட்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தனர். இந்நிலையில் பொதுக்கூட்டத்தில் அவதூறாக பேசிய விவகாரத்தில் திமுக நிர்வாகி sivaji krishnamurthy மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நடிகை ராதிகா சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.